T C H viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் இப்போ இருக்கக்கூடிய காலமான இந்த கோடை காலம் எப்படி வந்து இந்த வெயிலில் குழந்தைகளுக்கு ஜலதோஷம் பிடிக்கிறது, ஸோ அதற்கு நம்ம வீட்டில் என்ன மாதிரியான உத்திகளை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பதிவுகள்லையும் கேட்டுட்ருக்காங்க, கமெண்ட் செக்ஷன்லையும் என்ன, வெயில் காலத்தில் குழந்தைகளுக்கு சளி பிடிப்பதற்கு நம்ம என்ன வீட்டு வைத்தியம் பண்ணலான்னு. வைத்தியம் அப்படின்னு போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஏன் வெயில் காலத்தில் குழந்தைகளுக்கு சளி பிடிக்குது? ஃபஸ்ட்டு சளி பிடிக்குதுனாலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து அவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். எந்த வகையில் அந்த குழந்தைகளுக்கு இன்ஃபெக்ஷன் வருது? இந்த இது என்ன மழை பெய்யுதா இல்லை பனி இருக்கா? அப்படி இருக்கும் பொழுது ஏன் இந்த குழந்தைகளுக்கு சளி பிடிக்குது அப்படின்னா, முதல் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, வெயில் காலம், அதனால் வந்து குழந்தைகளுக்கு வந்து நல்லா கூலாக சில்லுன்னு தண்ணி குடிப்பாங்க. ஸோ அது ஒரு பெரிய தவறு. அடுத்தது ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா சில குழந்தைகள்லாம் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜிலேருந்து அப்படியே ஐஸ் எடுத்து சாப்பிட்றது, ஃப்ரிட்ஜிலேருந்து ஃப்ரூட்ஸ் வந்து ஜில்லுன்னு எடுத்து சாப்பிட்றது போன்ற விஷயங்களாலும் குழந்தைகளுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன்ஸ் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். வெயில் காலம் அப்படிங்கிறதுனால அடிக்கடி வந்து ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றது, அந்த ஐஸ்கிரீம் சரியான முறையில் தயாரிக்கப்படாமையோ பாதுகாக்கப்படாமையோ இருந்தது அப்படின்னா அதனாலேயும் குழந்தைகளுக்கு சளி பிடிக்கும். ஜூஸஸ் குடிக்கிறது, ஜூஸ் அப்படின்னாலே நமக்கு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா சில்லுன்னு சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துடுச்சு. ஸோ அதனாலேயும் சளி பிடிக்கிறது. அதே மாதிரி ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ட்டு கொஞ்சம் கிளைமேட் வந்து நம்ம வந்து இருக்கக்கூடிய இடத்த வந்து நல்லா வந்து சீதோஷ்ணமாக சீராக வச்சுக்கணும், நல்லா ஜில்லுன்னு இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ஏர் கூலரோட யூசேஜ் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு சளி பிடிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா ஏர் கூலரில் வந்து என்ன அப்படின்னா அந்த ஈரக்காற்று, அது ஆக்சுவலாக தண்ணீர் தானே நம்ம அதில் ஊற்று ஊற்றுறோம். ஸோ அந்த ஈரக்காற்று நமக்கு டைரெக்டாக குழந்தைகளுக்கு வரும் பொழுது என்ன அப்படின்னா சைனசைட்டிஸ் போன்ற பிரச்சனைகள், தலைவலி, தும்மல், சளி பிடிச்சிக்கிறது, தலைவலி வர்றது, மூக்கு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நீர் ஒழுகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இந்த வெயில் காலத்தில் குழந்தைகளுக்கு ஜலதோஷம் பிடிக்கக்கூடாது அப்படின்னா இந்த அஞ்சு விஷயத்தையும் நம்ம முக்கியமாக என்ன பண்ணிடணும், அவாய்ட் பண்ணிடணும். அதே மாதிரி குழந்தைகள் விளையாடிட்டு வீட்டுக்கு வர்றாங்களா, நல்லா துவட்டிட்டு அவங்கள நல்லா குளிக்க வச்சுட்டோ இல்லை நல்லா ஃபேன் போட்டு அந்த ஈரமெல்லாம் உலர்ந்த பின்பு தான் குழந்தைகளுக்கு குடிப்பதற்கு ஏதாவது கொடுக்கணும். உடனே டக்கு டக்குன்னு வந்து ஜில்லுன்னு ஏதாவது கொடுத்தோம், இல்லை குளிர்ந்த நீரே வந்து உடனே வந்து அந்த வியர்வையோடு குடித்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஜலதோஷம் கண்டிப்பாக பிடிக்கும். சரி, ஓகே, இந்த தவறுகள்லாம் நாங்கள் செஞ்சுட்டோம் டாக்டர். இப்போ வந்து எங்கள் குழந்தைகளுக்கு வெயில் காலத்தில் இப்போ பிடிக்கக்கூடிய ஜலதோஷத்துக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல வந்து வெயில் காலத்தில் பிடிக்கக்கூடிய ஜலதோஷம் ஜலதோஷம் பிடிப்பதற்கு நம்ம இன்ஃபெக்ஷன் அப்படின்னு நவீன முறையில் நம்ம சொன்னாலும் நம்ம சித்த மருத்துவ முறையில் வந்து ரெண்டு தான். ஒன்று வந்து என்னென்னா அலல் குற்றம், உடல் சூடு, அதனால ஒன்று வர வேண்டியது. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி, அந்த தன்மையால் வரக்கூடியது. இது காலம் வெயில் காலம், ஏற்கனவே உஷ்ணம் அதிகமாக இருக்கிறனால இந்த நேரத்தில் நம்ம வந்து யூஸ்வலாக நம்ம எடுக்கக்கூடிய அந்த துளசி சாரோ இல்லை கற்பூரவள்ளி இந்த மாதிரி உடலை உஷ்ணம் பண்ணக்கூடியது நம்ம எடுக்கக்கூடாது. என்ன காரணம்னா இது இன்னமும் உடலை அதிகமாக உஷ்ணம் பண்ணி கழிச்சல் போன்ற விஷயங்களை வந்து ஏற்படுத்திடும். குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா டீஹைட்ரேட் ஆயிடுவாங்க, நீர்த்துவம் குறைஞ்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரியான கை வைத்தியத்தை நோக்கி நம்ம நகரக்கூடாது. யூஸ்வலாக வந்து திப்பிலி கொடுக்க சொல்லுவோம், இல்லை வந்து சுக்கு கொடுக்க சொல்லுவோம். ஸோ அதெல்லாம் இந்த காலத்தில் அவாய்ட் பண்ணிடணும். அதற்கு மாற்றாக என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இந்த நேரத்தில் கண்டிப்பாக சளி பிடித்திருந்தாலும் குழந்தைகளுக்கு ஜூஸஸ் கொடுக்கலாம். ஜூஸஸ்னால் எந்த மாதிரி ஜூஸஸ் அப்படின்னா எலுமிச்சை, ஆரஞ்சு பழம், அதே மாதிரி நல்லா இனிப்பாக இருக்கக்கூடிய சாத்துக்குடி போன்ற பழங்களில் வந்து ஜூஸஸ் எடுத்து வந்து கொடுக்கலாம். ஆனால் இந்த ஜூஸஸை வந்து நம்ம வந்து பழங்களை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து ஸ்டோர் பண்ணி எடுக்கக்கூடாது. ஸோ அப்படியே நம்ம கடைகளில் வாங்கி அதை நம்ம தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். அடுத்து இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலத்தில் ஏற்படக்கூடிய இதுக்கு நம்ம என்ன அப்படின்னா எலும்பு சூப்பு இருக்குது பார்த்தீங்களா. அசைவம் சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தால் எலும்பு சூப்பு கண்டிப்பாக வந்து எடுத்துக்கலாம், அது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த எலும்பு சூப்பில் இருக்கக்கூடிய புரதமும் அவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். அடுத்த விஷயம், எலும்பு சூப்புனோடனே என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னா என்னென்னத்தையோ அரைச்சி போட்டு செய்கிறாங்க. ஸோ எலும்பு சூப்பு நம்ம சரியான முறையில் செய்யணும் அப்படின்னா நல்லா எலும்பு மட்டும் ஆட்டோட எலும்பை வாங்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட தேவை அப்படின்னா கொஞ்சம் வினிகர், ஒரு அஞ்சு எம்எல் பத்து எம்எல் வினிகரை போட்டு கலந்து வச்சிடணும். ஏன்னா அதில் இருக்க அந்த சத்துக்களை எல்லாம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண. அதுக்கப்புறம் ஒரு மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரமோ இல்லை மாலை வேளையில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஏன்னா மசாலா குழம்புக்கு வைக்கிற மாதிரி நிறைய வைக்கணும், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு, அதுக்கப்புறமேட்டுக்கு சீரகம், சோம்பு, மஞ்சள், இவ்வளோ மட்டும்தான். மிளகு அதில் கலக்கக்கூடாது. ஸோ இதை வச்சு நல்லா குக்கரில் விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நீரை வடித்து அதனுடன் மிளகு சேர்த்து கொடுக்க வேண்டும். ஸோ இதில் நான் குறிப்பிட்ட எதுவுமே வந்து என்ன அப்படின்னா நம்ம உடல் உஷ்ணத்தை இது பண்ணுற மாதிரியெல்லாம் இருக்கவே இருக்காது. ஸோ மஞ்சள் இந்த மாதிரி விஷயங்கள், சோம்புதல்னா கொஞ்சம் நமக்கு நம்மளோட அழலையும் ஆற்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி எலும்பு சூப்பு எடுக்கலாம். சரி, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு. சைவம் மட்டும்தான் நாங்கள் சாப்பிட்றவங்க அப்படின்னா மேற்குறிப்பிட்ட அனைத்தையும் சேர்த்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சூப்பு வந்து கொடுக்கலாம். முருங்கைக்கீரை சூப்பு அப்படிங்கிறப்ப இங்கே கண்டிப்பாக அந்த நீரை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த இலைகள் அதெல்லாம் வந்து எடுக்க வேண்டாம். ஏன்னா இந்த நேரத்தில் கொஞ்சம் இன்டைஜஷன் உண்டு பண்ணி குழந்தைகளுக்கு கழிச்சலை உண்டு பண்ணலாம். அதனால் வெறும் அந்த நீர் மட்டும்தான். ஸோ நான் எலும்பு சூப்புக்கு என்ன சொன்னேனோ அதெல்லாம் இதில் சேர்க்கணும்.
முறைப்படியும் அதான், முன்னாடி வினிகர் ஊற்ற வேண்டாம். பட் அதில் நான் அசைவம் அப்படிங்கிறனால ஒரு துண்டு இஞ்சி சேர்க்க சொல்லியிருந்தேன். அந்த இஞ்சி மட்டும் நம்ம முருங்கை சூப்புக்கு வந்து சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சளி பிடித்திருந்தாலும் இளநீர், பதநீர் போன்ற விஷயங்களை வந்து இந்த நேரத்தில் எடுக்கணும். ஏன்னா காரணமே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் உஷ்ணம் அதிகமாகி அதனால தான் நமக்கு சளி பிடிச்சிருக்கு. ஸோ அதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உணவு முறைகளை வந்து ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பாக இந்த நேரத்தில் நம் நம்ம முன்னாடி யூஸ்வலாக நம்ம பல பதிவுகளில் போட்டிருப்போம், சில மூலிகை சாறுகளில் அல்லது திரிகடுகு, சுக்கு, மிளகு, திப்பிலி போன்றவற்றை அவாய்ட் பண்ணிவிட்டு இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். கண்டிப்பாக அந்த குழந்தைகளோட சளி நல்லா வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கும். மார்பு சளி ஆனாலும் சரி, தும்மல் ஆனாலும் சரி. அதே மாதிரி யூனிவர்சலாக எல்லா காலங்கள் எல்லா இன்ஃபெக்ஷனுக்கும் நம்ம சொல்லக்கூடிய ஒரே தாரக ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், மிளகு, வெந்நீர். ஸோ இந்த காம்பினேஷனை வந்து ரொம்ப அதிகமாக காய்ச்சல் இருக்குது, ரொம்ப தொடர் தும்மல் இருக்குதுன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை, இல்லை கொஞ்சம் மட்டும் இருக்குது அப்படின்னா காலை ஒரு வேளை, ம மதியம் ஒரு வேளை, மாலை ஒரு வேளை, வெறும் வயிற்றில். ரொம்ப ஜாஸ்தியாக இல்லை, கொஞ்சம் இப்போ தான் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா காலை மாலை இப்படி எடுத்தாலே போதும். இந்த வெயில் காலத்தில் குழந்தைகளுக்கு பிடிக்கக்கூடிய சளிக்கு நம்ம பெருசாக எந்த ஆன்டிபயோட்டிக்ஸும் எந்த மருந்துகளும் இல்லாமல் ஆரம்ப காலகட்டத்திலேயே நம்ம நார்மல் ஸ்டேஜுக்கு குழந்தைகளை கொண்டு வந்துடலாம். நன்றி.